2025 மட்டுமல்ல, 2026 IPL தொடரிலும் களமிறங்கும் thala dhoni கொண்டாட்டத்தில் CSK ரசிகர்கள். அதாவது 2024ஆம் ஆண்டின் சிறந்த IPL வீரர்களை பட்டியலிட்டால் அதில் நிச்சயம் dhoniயின் பெயர் இருக்கும். மேலும் 2024 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக மிக சில போட்டிகளில் மட்டுமே ஆடியிருந்தாலும் ரசிகர்களை மகிழ்வித்ததில் dhoni தான் நம்பர் 1ஆகவும் இருக்கிறார். அந்த வகையில் 2024 IPL தொடரில் dhoni 11 இன்னிங்ஸில் மட்டுமே பேட்டிங் செய்தார். அதில் 161 ரன்கள் மட்டுமே எடுத்தார். 8 முறை நாட் அவுட்டாக இருந்தார். அவர் மொத்தம் 14 ஃபோர் மற்றும் 13 சிக்ஸ் அடித்திருந்தார். சில போட்டிகளில் அவரது அதிரடி ஆட்டத்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றது. மேலும் 42 வயதாகும் ஒரு வீரர் ஒருவர் பினிஷராக கடைசி 1 அல்லது 2 ஓவர்களில் பேட்டிங் இறங்கி சிக்சர்களாக அடித்து தள்ளுவது என்பது யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. அப்படி ஒரு சம்பவத்தை செய்தார் thala dhoni. குறிப்பாக 2024 IPL தொடரில் ரசிகர்களை அதிக அளவில் மகிழ்வித்தது dhoni தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் அடித்த சிக்சர்களை பார்ப்பதற்காகவே dhoni களமிறங்குவாரா என ஆவலுடன் இருந்தனர் ரசிகர்கள். dhoniயின் பேட்டிங்கை பார்ப்பதற்காகவே இந்தியா முழுவதிலும் CSK அணி ஆடிய அனைத்து மைதானங்களிலும் ரசிகர்கள் பெருமளவில் கூடியிருந்தனர். அவர் 161 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாலும் அவரது ஸ்ட்ரைக் ரேட் 220.54 என்பதாகவே இருந்து வந்தது. மேலும் இப்படி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டில் dhoni எந்த ஒரு IPL தொடரிலும் விளையாடியது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2022 வரை சராசரியாக 110 முதல் 130 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் dhoni ஆடி வந்தார். ஆனால் 2023 IPL தொடரில் அவரது ஸ்ட்ரைக் ரேட் 182ஆக இருந்தது. அது 2024 IPL தொடரில் 220.54ஆக உயர்ந்து உள்ளது. அது மட்டுமில்லாமல் dhoniயின் இப்படி ஒரு மகத்தான சாதனைக்காக 2025 IPL போட்டி மட்டுமில்லாமல் 2026 தொடரிலும் dhoni உறுதியாக விளையாடுவார் என்று IPL நிர்வாகமே அறிவித்து வருகிறது. ஏனென்றால் dhoniயால் தான் IPL cricket மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருவதால் இந்தியா முழுவதும் உள்ள முக்கிய நிறுவனங்கள் dhoniயை மையமாக வைத்தே இந்த IPL நடத்துகிறார்கள் என்ற தகவலும் வெளிவந்து ஒட்டுமொத்த CSK ரசிகர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, dhoniயின் இந்த மிகப்பெரிய சாதனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.